om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். என் நெற்றியில் இருக்கக்கூடிய விபூதியை தொட்டதின் பலனாக நாளைக்கு நிச்சயமா உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க தான் போகுது. எப்போதுமே நீ நேர்மறையாக சிந்தனை செய். நல்லதையே நெனன்னு நான் உனக்கு சொல்லியும் கூட சில விஷயங்களை நீ எதிர்மறையாக யோசித்து பயப்படும் போதும் கவலைப்படும் போதும் தான் அது உனக்கு தப்பாகவே நடந்து முடிஞ்சிருது. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்க வேண்டியது மட்டும்தான் உன்னுடைய வேலை. ஆனால் நீ அதையும் தாண்டி இது நல்லபடியாக நடக்குமா, நடக்காமல் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு எதிர்மறையாகவும் யோசிச்சினா அந்த எதிர்மறையான விஷயம் முதல்ல நடந்து விடுகிறதல்லவா? இனிமேலாவது ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சினா நினைக்கிறதோட நிறுத்திக்கோ. நடக்காம போச்சுன்னா கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற அந்த எதிர்மறையான சிந்தனை உனக்குள்ள வராத அளவுக்கு பார்த்துக்கோ. அப்படி அதை தாண்டி உன் மனசுக்குள்ள எதிர்மறையான சிந்தனைகள் வரும்போது அதை கவனமாக தவிர்த்து விட்டு நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இந்த முருகனை நீ மனசார நினச்சினா எந்த எதிர்மறையும் உன்னை எதுவும் செய்யாம நெருங்காம நல்லது நீ நினைச்சது போலவே நல்லபடியாக நடக்கும். ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்கணும்னா நீ நேர்மறையான நம்பிக்கையோட இருக்கணுங்கிறதத்தான் நான் இப்படி சொல்கிறேன். உன்னை நம்பிதான் ஒவ்வொரு நாளும் ஓடுது முருகா, என்னை நல்லபடியாக காப்பாத்துன்னு நீ என்னையே நம்பி வாழும்போது நான் எப்படி உன்னை ஏமாத்துவேன்? நாளைக்கே நீ விரும்பி ஆசைப்பட்டு கேட்ட ஒன்றை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் விதமாகத்தான் இன்னைக்கு இந்த என் நெற்றி விபூதியை தொட சொன்னேன். இந்த நெற்றி விபூதி தான் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போகுது. தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது போல இன்றைக்கும் நீ ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்க. ஆனால் தினமும் நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், எதுக்காகவும் கவலைப்படாத கவலைப்படாதன்னு. ஆனால் என்ன நடந்தாலும் கவலைப்படுறதை மட்டும் நீ நிறுத்த மாட்டேங்கிற. என்ன நடந்தாலும் எல்லாமே கடவுள் சித்தம், என் அப்பன் முருகன் செயல்னு அனைத்தையும் கடந்து போக தயாராக தைரியமாக நீ இருக்கணும்னு நான் சொன்னதை நீ மறக்காதே என் செல்வமே. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத என் அன்பு பிள்ளையான உனக்கு நிச்சயமாக நாளைக்கு நல்லது நடந்தே தீரும். உன் நம்பிக்கையின் தீவிரத்தை உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக நான் கொடுக்க போறேன். ஆமேன் செல்வமே. எந்த அளவுக்கு நீ என் மேல நம்பிக்கையோடும் பக்தியோடும் இருந்தியோ அந்த அளவுக்கு உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சுலபமாக தீர்த்து வைக்க போறேன். உன் மனசுல என்ன இருந்தாலும் அதை என்கிட்ட வந்து சொல்லு. அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே.
நீ நடந்து போகிறதுக்கு பாதையே இல்லைனாலும் கவலைப்படாத. நீ எங்கே நடந்து போறியோ அதையே ஒரு பாதையாக, அதுவும் நீ நினச்ச இடத்துக்கு போய் சேரும் பாதையாக நான் உனக்கு மாற்றி காமிச்சிருவேன். என் மேலே உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் வகுத்த பாதையில்தான் நீ பயணிக்கிறாய் என் செல்வமே. உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நான் திட்டம் போட்டேனோ அந்த திட்டப்படிதான் எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் இனிமே நீ பயப்படவே வேணாம். உனக்கு வர வேண்டிய பணமும் உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களும் நல்லபடியாக யாராவது நம்பிக்கைக்குரிய நபர் மூலமாக நானே உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்ப்பேன். அதற்கான நேர்மறையான பதிலை நாளைக்கு நீ பார்ப்பாய் என் செல்வமே. நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்குறத நான் எப்படி இல்லைன்னு சொல்லுவேன்? உனக்கு அப்பாவாக நான் இருக்கும்போது, நீ என்னையே முழுவதுமாக நம்பி இருக்கும்போது, நீ ஒரு விஷயம் கேட்குறத நான் எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? நீ கேட்டதையெல்லாம் முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி காட்டுவதுதான் என்னுடைய முதல் வேலை. எப்பவாவது உன்னையும் மீறி உன் மனசுல கவலையோ குழப்பமோ கலக்கமோ வரும்போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகப்படுத்திக்கோ. இந்த உலகத்துல சாப்பாடுக்கே வழி இல்லாமல் சாப்பாடுக்கு கஷ்டப்படக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கும்போது இன்னைக்கு நீ நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்க. எத்தனையோ பேர் அவசர அவசர பிரிவில் மருத்துவமனையில் உயிருக்கே துடிதுடிப்போடு இருக்கும்போது உன் உடம்பு நிலை நல்லா தானே இருக்கு. தங்குறதுக்கு ஒரு குடிசை கூட இல்லாமல் மழையிலையும் வெயில்லையும் படுத்து தூங்கி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க மனிதர்களுக்கு மத்தியில் உனக்குன்னு ஒரு வீடை நான் கொடுத்து தானே வச்சிருக்கேன். இதையெல்லாம் யோசிச்சு பார்த்து உன் மனசை இன்னும் நீ தைரியப்படுத்திக்கோ. ஏன்னா உன் கூட உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நான் இந்த மாதிரி எந்த கஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில கொடுக்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலையும் நீ வேதனை கொள்ளக்கூடாது. உன்னை காப்பாற்றி உன் கஷ்டங்களை போக்கி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கும்போது நான் எப்படி உன்னை கஷ்டப்பட விடுவேன்? இப்போ நீ கஷ்டப்படுவது எல்லாமே இனி நீ ஆனந்தமாய் வாழப்போகிறாய் என்பதற்கான அறிகுறிதான். இந்த கஷ்டம் எல்லாம் நீ கவலைப்படணுன்றதுக்காக நான் உனக்கு கொடுக்கல. இதெல்லாம் உலகத்துல இருக்குன்றதை நீ தெரிஞ்சுக்கிட்டு இதை தாண்டி வந்து வாழ்க்கையை வாழணும்னு உனக்கு தைரியத்தை கொடுப்பதற்காக தான் இதையெல்லாம் நான் உனக்கு சோதனையாக கொடுத்து வச்சிருக்கேன். ஆனால் நீ என்னவோ இதை கஷ்டம் கஷ்டம் நினச்சி புலம்பிக்கிட்டே இருக்க. உன்னை விட கஷ்டப்படுறவங்க, உன்னை விட துன்பத்தில் இருக்கவங்க இந்த உலகத்தில் இருக்காங்கன்றத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே.
அப்பா முருகா, நான் பேசுறதெல்லாம் உனக்கு கேக்குதா இல்லையான்னு நீ என்னை பார்த்து கேட்டாய்தானே? நீ பேசுறதெல்லாம் நல்லா கேக்குது. நீ பேசாம மனசுல யோசிக்கிற விஷயங்களும் கூட எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே தானே இருக்கேன். உன் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு சிக்கலும் பிரச்சனையும் இருக்குன்னு யோசிக்காத. இனி எந்த சிக்கலும் பிரச்சனையும் வராம நான் உனக்கு துணையாக நிற்பேன்னு என்னை முழுசா நம்பு. நீ ஒருபோதும் நேரத்தை வீணடிக்க வேணாம். இப்போது நடக்கிற விஷயங்களை வச்சு உன் வாழ்க்கையில வருங்காலம் என்னவாகுமோ நினச்சி நீ பயப்படவும் வேணாம். உன் மனசுல எல்லாரும் கவலையை மட்டுமே கொடுக்குறாங்களே நினச்சி வருத்தப்படாம உன் மனம் குளிரும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன்னு என்னை நோக்கி ஓடிவா. இந்த முருகனின் திருவுருவத்தை பார்த்தாலே உன் கண்களும் மனசும் மகிழ்ச்சியை அடையும் அல்லவா? ஒரு விஷயத்தை நல்லபடியா செய்ய முடியலையேன்னு மன உளைச்சலிலும் வருத்தத்திலும் இருக்கக்கூடிய உனக்கு அதை நல்லபடியாக முடித்து கொடுக்கும் விதத்தில்தான் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த போறேன். என் நெற்றி விபூதியை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில அந்த அதிசயம் நடந்து நீ எதிர்பார்த்த காரியமும் வெற்றிகரமாக முடிய போகுது. இனிமே நீ எந்த விஷயம் செஞ்சாலும் எல்லாத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. எதுவாக இருந்தாலும் நல்லா யோசிச்சு நிதானமாக முடிவெடு. உன் குடும்ப சூழ்நிலையை நினச்சி தினமும் இரவு தூங்காமல் நினச்சி நினச்சி கலங்குறதும் கவலைப்படுறதும் கூடிய சீக்கிரம் சரியாகும்படி இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட போகிறேன். நீ கேட்டது போல உன் வீட்டில் ஒரு மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயம் நடக்க போகுது. உன் குடும்பத்துக்கு புதிதாக ஒரு நபர் வந்து சேர போகிறாங்க. எதையுமே எதிர்மறையாக யோசிக்கிறதை விட்டுட்டு நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட நின. உன் நல்ல சிந்தனைகள் அனைத்தையும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுப்பேன். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சகல செல்வங்களும் சந்தோஷங்களும் நல்ல வருமானமும் செல்வச் செழிப்பும் உன்னை வந்து சேரப்போகுது. நீ என்னுடைய வார்த்தைகளை கேட்ட இந்த நொடியிலிருந்தே, என் நெற்றி விபூதியை தொட்ட இந்த நொடி முதலே உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகி போய் உன் வாழ்க்கை நிலைமை நிச்சயமாக உயரப்போகுது. மனசுல எவ்வளவு பாரத்தை வச்சுக்கிட்டு இருக்க, எவ்வளவு கவலைகளை சுமந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நடந்ததை நினச்சிதானே இவ்வளவு கவலையும். நடந்ததை மாற்ற முடியாதல்லவா? ஆனால் நடக்க போகிறதை மாற்றலாம். நல்ல நாள் நெருங்கி வரும் வேளையில நல்லது நடக்க போகிற இந்த சூழ்நிலையில நடந்ததையே நினச்சி நீ கவலைப்படாத. என் பன்னிரு கரங்கள் கொண்டு உன்னை காப்பாற்றி எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக நடத்தித்தர நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற?
என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்கக்கூடிய உன்னுடைய இந்த கையை வேறு யார் முன்பாகவும் கையேந்த விடமாட்டேன். உனக்கு தேவையானதை விட, நீ எதிர்பார்த்ததை விட எல்லா விஷயங்களையும் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க தயாராக நான் இருக்கேன். உனக்கு எது நன்மையோ அதை நிச்சயமாக உனக்காக நான் உருவாக்கி தர்றேன். நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு நல்லதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திக்கிட்டு நீ நிம்மதியாக வாழ்வதற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என் செல்வமே. உன் உலகம், உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இப்போது உனக்கு நன்றாக புரிஞ்சிடுச்சு தானே? மனிதர்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எந்த நேரத்தில் எப்படி பேசுவாங்க, எப்படி நடந்துக்குவாங்கன்னு இந்த நடிக்கிற மனிதர்களை பற்றி நன்றாக புரிந்து கொண்டாய்தானே? இனிமேலாவது விளையாட்டாக கூட யார்கிட்டையும் போய் எதையும் பேசி வைக்காதே. மனிதர்கள் அவங்க சொன்னால் விளையாட்டுன்னு சொல்கிறவங்க நீ எதை பேசினாலும் வினையா சண்டைன்னு வரும்போது நீதானே வார்த்தைகளையும் பேசுவதையும் குறைச்சிக்கணும். இனிமேலாவது முடிஞ்ச அளவுக்கு அமைதியை கடைப்பிடி. அவங்க திருந்திருப்பாங்க, இவங்க திருந்திருவாங்க நினச்சி யாரையும் நம்பி ஏமாந்து போகாதே. ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்பாக நல்லா மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு பேசு. அவசரப்பட்டு பேசிட்டு அப்புறமா வேதனையை அனுபவிக்காதே. நீ மௌனமாக இருப்பதுதான் உனக்கு பலத்தை சேர்க்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எல்லா காரியங்களிலும் எல்லா இடத்திலும் முடிஞ்ச அளவுக்கு மௌனமாக இருக்க பழகு. வாழ்க்கையை அதன் போக்கிலேயே விட்டுட்டு நடக்கிற விஷயங்களை மட்டும் நன்றாக கூர்ந்து கவனி. கொஞ்ச நாள் வாழ்க்கையை அதன் போக்கிலேயே நீ விடும்போது தான் வாழ்க்கையில் என்ன நடக்குது, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு எல்லா விஷயங்களும் உனக்கு புரிய வரும். நீ அமைதியோடு இருந்தா அது தானாகவே உனக்கு வெற்றியை தேடித்தரும். நீ உன் கடமைகளை அமைதியாகவும் பொறுமையாகவும் செய்ய பழகு. நீ இழந்தது எல்லாவற்றையும் கூடிய சீக்கிரம் திரும்ப பெறுவாய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு பாதுகாப்பை தேடுறியோ, எந்த அளவுக்கு நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறியோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றத்தையும் அப்படியே ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு ஏதாவது ஒரு விஷயம் திடீர்னு மாறும்போது, ஏதாவது ஒரு விஷயம் நினைச்சதுக்கு மாறா புதுசாக நடக்கும்போது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு பயந்து போகவோ கலக்கமடையவோ கூடாது. என்ன நடந்தாலும் என்னப்பன் murugan செய்கிறாரு, என் வாழ்க்கைக்கு நல்லதை தான் அவர் செய்வார்னு நீ என்னை முழுசா நம்புனினா உன் கவலைகள் அனைத்தையும் மாற்றி சந்தோஷத்தை தந்திடுவேன் என் செல்வமே. நீ கவலைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போது உனக்கு நன்மையாக மாறப்போகுது. நீ தான் கவலைப்பட்டு கவலைப்பட்டு பல நல்ல வாய்ப்புகளையெல்லாம் இழந்து விட்டாய். இனிமேலாவது உன்னை சுற்றி என்ன மாற்றம் நிகழ்ந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு.
நிச்சயமா உன்னுடைய நியாயமான ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இன்னுமே கூட நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பல அதிர்ஷ்டமான வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும்படி செய்வேன். உன் குடும்பத்திலையும் உன் வாழ்க்கையிலையும் இன்னும் இன்னும் மென்மேலும் வெற்றியையும் மேம்பாட்டையும் முன்னேற்றத்தையும் நீ பெறப்போற. உன் நம்பிக்கை எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ, எந்த அளவுக்கு உன்னுடைய பக்தி அதிகமாக இருக்கோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் வந்து சேரும். ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும் நீ நினச்சி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்குது எனக்கு தெரியும். அதை நல்லபடியாக நாளைக்கே உனக்கு நடத்தி தரேன். எந்த விஷயத்தை நினச்சி பயந்து பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்தியோ அது உனக்கு சாதகமாக உனக்கான முடிவை நீ நினைத்த விதமாகவே நல்லபடியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போகுது. நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை உயர்வடைந்து நல்ல முன்னேற்றத்தோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போற.